சீமானால, விஜயால அவங்களுக்கெல்லாம் நீங்க வாக்குகளை இழக்க வேண்டி இருக்குமா?
மாணவர்கள், இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். இந்த இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு அதிகமா நன்மை செய்த கட்சினா அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம் தான். உதாரணத்துக்கு சொல்ல வேணும்னா, பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு விலையில்லா சைக்கிள், விலையில்லா மடிக்கணினி, அவர்களுக்கு சீருடைகள், புத்தகப்பை, புத்தகம் எல்லாம் கொடுத்து அடித்தட்டில் வாழ்கின்ற ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி கூட ஒரு நல்ல சிறந்த கல்வி கொடுக்கின்ற ஒரு அரசாங்கம் அதிமுக அரசு. ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு அம்மா இருக்கும்போது ஆறு கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அறுபத்தி ஏழு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தாங்க, இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி கொண்டு வந்தாங்க, ஐந்து பொறியியல் கல்லூரி, அதே போல ஐந்து வேளாண்மை கல்லூரி, நான்கு கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம்,
ஏழரை பர்சன்ட் வரை கொடுத்தீங்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு.
அது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடு. இப்படி நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து மட்டுமல்ல, கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து அதிமுக ஆட்சியில் தான். அம்மா இருக்கும்போது தான் அதிகமாக நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க.